நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நடிகரும் மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவருமான கமலஹாசன் அவர்கள் வருகிற ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி எம்பியாக பதவியேற்க இருக்கிறார். தனது நீண்ட கால நண்பரும் நடிகருமான ரஜினிகாந்தை சந்தித்து வெற்றி சான்றிதழை காண்பித்து மகிழ்ந்திருக்கிறார். புதிய பயணத்தை நண்பருடன் பகிர்ந்தேன், மகிழ்ந்தேன் என எக்ஸ் பக்கத்தில் ரஜினிகாந்தை சந்தித்த புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார் கமலஹாசன். எம்ஜிஆர் விஜயகாந்த் வரிசையில் அப்படி சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவர் நடிகர் கமலஹாசன். நடிப்பில் தற்போதைய பல்கலைக்கழகம் என்றால் அது கமலஹாசன் தான். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை ஆரம்பித்தது தமிழக அரசியலில் களமும் கண்டிருந்தார். ஆனால் அனைத்து தேர்தல்களிலும் அவருக்கு தோல்வியே மிஞ்சியது. கட்சி ஆரம்பித்த புதிதில் அதிமுகவை விட திமுகவை தான் கமலஹாசன் அதிகம் விமர்சித்திருக்கிறார். குறிப்பாக ஸ்டாலின் பேச்சு, நடவடிக்கைகள், அவரது அரசியல் ஆகியவற்றை குறிவைத்து கமலஹாசனின் அட்டாக்கும் இருந்தது. தொடர்ந்து காங்கிரசுடன் நெருக்கம் காட்டியவர் ராகுல் காந்தி மூலம் திமுக கூட்டணிக்கு திரும்பினார். இந்நிலையில் தமிழகத்தில் காலியாகவிருந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான தேர்தல் கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. திமுக தனக்கு கிடைக்க வாய்ப்பிருந்த மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டுகளில் நான்கில் ஒரு சீட்டை கமலஹாசனுக்கு கொடுத்தது. கூட்டணியில் நீண்ட காலமாக இருக்கும் காங்கிரசும் அதிமுகவுக்கும் விசிகாவுக்கும் தராத வாய்ப்பை கூட்டணியில் சேர்ந்த ஒரே ஆண்டில் கமலஹாசனுக்கு வழங்கியது திமுக. விக்ரம் படத்தின் மூலம் சினிமாவிலும் தனது இரண்டாவது இன்னிங்ஸை வெற்றிகரமாக தொடங்கிய Kamal Haasan Indian two thug life கொடுத்த தோல்வியால் துவண்டு போயிருந்தார். இதையடுத்து அரசியலில் தனது இரண்டாவது இன்னிங்ஸை வெற்றிகரமாக தொடங்க வேண்டும் என நினைத்து மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்தார் கமலஹாசன். மேலும் அதில் வெற்றியும் பெற்றிருந்தார். தொடர்ந்து அன்றைய தினமே அவருக்கு மாநிலங்களவை தேர்தலில் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் கமலஹாசன் எப்போது பதவியேற்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக கமலஹாசன் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு பதவி ஏற்பார் என்று மக்கள் நீதி மய்யம் அறிவித்தது. இந்நிலையில் தான் தனது புதிய அரசியல் பயணத்தை ரஜினிகாந்தை சந்தித்து தொடங்கியிருக்கிறார் கமலஹாசன். இன்று சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ரஜினிகாந்த் வீட்டிற்கு சென்ற கமலஹாசன் மாநிலங்களவை தேர்தலில் வெற்றி பெற்றதற்கான வழங்கப்பட்ட சான்றிதழை ரஜினிகாந்திடம் காண்பித்து மகிழ்ந்துள்ளார். தற்பொழுது அந்த புகைப்படங்களை தனது சமூக வலைதளங்களில் வெளியிட்டும் இருக்கிறார் கமலஹாசன். நடிப்பில் கமலஹாசன் ரஜினிகாந்த் இடையே போட்டி இருந்தாலும் இருவரும் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நல்ல நண்பர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் இருவரும் பல திரைப்படங்களில் ஒன்றாக நடித்த நிலையில் பரஸ்பரம் பேசி பிரிந்து தனித்தனி நாயகர்களாக நடிக்க தொடங்கினர். கமலஹாசன் நடிப்பு அரக்கன் என்றால் ரஜினிகாந்த் மாஸ் ஹீரோவாக உயர்ந்தார். அவரது ரசிகர்கள் பல நேரங்களில் மோதிக்கொண்டிருந்தாலும் இருவருமே என்றும் மோதிக்கொண்டதில்லை. குறிப்பாக கமலஹாசனை எப்போது ரஜினிகாந்தை ஒரு படி மேலே வைத்துதான் பேசுவார். இது தொடர்பான பல வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பார்க்க முடியும். இந்நிலையில் தான் நட்பின் இலக்கணமாகத்தான் எம்பியாக பதவியேற்பதற்கு முன்னதாக ரஜினிகாந்தை சந்தித்து அப்படி மகிழ்ந்துள்ளார் கமலஹாசன். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.